ஓம் நமச்சிவாய. என்றும் இளமையாக இருக்கும்படி ஈசன் அருள் செய்த மார்க்கண்டேயரை காத்த கால சம்ஹாரமூர்த்தி தான் சிவபெருமான். யமனையே சம்ஹாரம் செய்த மூர்த்தி. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, யமனை விடவும் கொடியவன் யார் தெரியுமா? ஒரு வகையில் யமனை விடவும் காமன் ஆகிய மன்மதன் மிகவும் கொடியவன் என்கிறார் ஆதிசங்கரர். காமத்தை வேருடனும் வேரடி மண்ணுடனும் பெயர்த்தெடுக்க வேண்டும் என்றே அறநூல்களும் அறிவுறுத்துகின்றன. ஏன் அப்படி? காமம் மிக பொல்லாதது. பல்வேறு பாவங்களுக்கும் அதுவே மூலமாகும். அதை வெல்வதற்கு எல்லாராலும் முடியாது. விஸ்வாமித்திரர் போன்றவர்களையே இது அசைத்து பார்த்திருக்கிறது. ஆகவே இந்த காமத்தை முறைப்படுத்த வேண்டும். எவன் குரூபியாக இருக்கிறான். இருப்பினும் அவன் உயிர்களை பிடித்து போய் தண்டனைகள் மூலம் உயிர்கூட்டங்களின் பாவங்கள் தீரும்படி செய்கிறான். மன்மதனோ அழகாக இருக்கிறான். எனினும் உயிர்களை பாவம் செய்ய தூண்டிக்கொண்டே இருக்கிறான். ஆக மன்மதனே பொல்லாதவன். இந்த மன்மதனுக்கு உலகமே அடங்கி கிடக்கிறது. ஆனால் அந்த மன்மதலோகத்தில் கூட அழகிய பெண்களின் விழிகளுக்கு அஞ்சுகிறான் என்கிறார் தாயுமானவர். பெண்களின் கூரான விழிகளால் தாக்கப்பட்டு விடக்கூடாது என்றே அவன் உடலும் உருவம் இல்லாதவனாக மாறிவிட்டான் என்று கூறுகிறார் அவர். வளரும் கன்னியர் மோகம் யமவாதக் கனலை வளர்க்கும் மெய்யெனில் வேளான் அவனும் மெய்விட்டான் என்னில் மிக்கோர் துறக்கை விதியன் பிறா. இதில் வேளாண் என்பது மன்மதனை குறிக்கும். காமத்தீயில் கருகிச் சாவதை விடவும் உடலே இல்லாமல் இருப்பது நல்லது என்றல்லவா மன்மதன் உடலை உதறிவிட்டான். அப்படியானால் அறிவுள்ளவர் உடம்பில் ஆசையை துறப்பதற்குண்டோ முறை என்று கேட்கிறார் தாயுமானவர். ஆகவே பெரியோருடைய சொற்படி, தாயுமானவர் சொற்படி, யமனை விடவும் கொடியவன் மன்மதன் என்கிறார். ஓம் நமச்சிவாய.